श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाक्ति. பிரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் நூற்றி முப்பத்தி மூணு. சாகேதசீம்னி பவதி மணிபாதரக்ஷே மாங்கல்யலாஜ நிகரைரவகீர்யமானா கீர்த்திஸ்வயம் வரபதேர்பரதஸ்ய காலே வைவாஹிகி ஜனனி வக்னிஷிகேவ ரேஜே. பதபதார்த்தம். ஹே ஜனனி, தாயாரான மணிபாத ரக்ஷே வாராய் கல்லிழைத்த பாதுகையே, சாகேத சீம்னி அயோத்தியா பட்டணத்து பிரதேசத்திலே, காலே நீ எழுந்தருளுகிற சமயத்திலே, மாங்கல்யலாஜ நிகரைஹி மங்களார்த்தமான பொறிகளுடைய கூட்டங்களினால், அவகீரியமானா வாரி இறைக்கப்பட்டிருக்கின்ற, பவதி நீ, கீர்த்தி கீர்த்தியாகிற பெண்ணுக்கு, ஸ்வயம் வரபதேகே தன்னாலே வரிக்கப்பட்டிருக்கின்ற கணவனாயிருக்கின்ற, பரதஸ்ய பரதருடைய, வைவாகிகி கல்யாணத்திற்காக இருக்கின்ற, வக்னிஷிகேவ அக்னிஜுவாலை போல ரேஜே விளங்கினாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பரதன் வந்து இப்போ பாதுகையை திருப்பி அயோத்திக்கு ஏழை பண்ணிட்டு வரும்போது மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தோட பொரிய தூவராளாம். நம்ம வெள்ளை பொரி சொல்லுவோம் இல்லையா, அந்த பொரியை பஃப்டு ரைஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ராஜா நடந்து வரும்போது அவரை நோக்கி அந்த பொறி தூவுதல் அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக அந்த காலத்தில் இருந்திருக்கு. இப்போ ராணியான பாதுகை நடந்து வரும்போது ஜனங்கள் எல்லாரும் அதே மாதிரி பொரிய தூவராளாம். இது பார்க்க எப்படி இருக்குன்னு சுவாமி விவரிக்கிறார் இந்த ஸ்லோகத்தில். இப்போ போன ஸ்லோகத்தில் கல்யாணம் பற்றி சொன்னார் இல்லையா, அது என்ன கல்யாணம் அப்படிங்கிறதையும் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். அதாவது பரதன் எப்பேற்பட்டவர்னு தெரிஞ்சுண்டு, அவரோட வைராகியத்தை பற்றி தெரிஞ்சுண்டு, பக்தியை தெரிஞ்சுண்டு, கீர்த்தி எனப்படும் பெண், கீர்த்தினா புகழ், புகழை வந்து ஒரு பெண்ணாக உருவகம் பண்ணுறார் இந்த ஸ்லோகத்தில். கீர்த்தி எனப்படும் பெண்ணானவள் பரதனை கல்யாணம் பண்ணிக்கிறாளாம். என்ன மாதிரி கல்யாணம்? ஸ்வயம்வரம் டைப்பில் கல்யாணம் பண்ணிக்கிறாளாம். அதாவது ஸ்வயம்வரபதேகே தன்னாலே வரிக்கப்பட்டிருக்கின்ற அப்படிங்கிறார். அவ முடிவு பண்ணுறா, அந்த கீர்த்தியானவள் புகழானவள் தனக்கு யார் கணவனாக வரணும்னு முடிவு பண்ணுறா. கைகேயிக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீறாத தசரதனா, இல்லை அப்பா சொல்லுக்கு கட்டுப்பட்டு காட்டுக்கு கிளம்பி போன ராமனா, இதை மாதிரி ஒத்தர ஒத்தரையாக பார்த்து அவள் முடிவு பண்ணுறாளாம், ராமனை விட இந்த பட்டம் வந்து எனக்கு முக்கியம் இல்லை, இந்த பட்டமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த பட்டத்தை துறந்து பாதுகையை தலையில் ஏத்திண்ட பரதன் தான் சிறந்தவன்னு அவ முடிவு பண்ணுறாளாம் ஸ்வயம்வரத்தில். அப்படி முடிவு பண்ணி பரதனை தன்னோட கணவனாக வரிக்கிறாளாம். இப்போ இந்த கல்யாணம் தான் நடக்கிறது பரதனுக்கும் புகழுக்கும். அந்த புகழ் வந்து இப்போ பரதனை சேர்ந்துருத்து. எப்போ பாதுகையை எப்போ தலையில் ஏத்துண்டாரோ அப்போ புகழானது அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணிருத்து. இப்போ அந்த புகழுக்கும் பரதனுக்கும் நடக்கிற கல்யாணம். இதுக்கு வந்து லாஜஹோமம் நடக்கிறது. கல்யாணத்தில் நம்ம அந்த அண்ணா வந்து பொறியிடுறது அப்படின்னு ஒரு சாங்கியம் நமக்கு உண்டு இல்லையா, அந்த பொறியிடுறதை பற்றி இந்த இடத்துல சுவாமி எடுக்கிறார். ஆண்டாள் கூட சொல்லியிருப்பா, இதில் வந்து அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட கணாக்கண்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ லாஜஹோமம், அதுக்கு பேர் லாஜஹோமம்னு பேர். லாஜ அப்படின்றது வந்து பொரிய சொல்கிற வார்த்தை. இப்போ இங்கே இந்த லாஜஹோமம் நடக்கிறது. அப்போ அந்த லாஜஹோமம் நடக்கிறதுக்கு அக்னி எது அப்படின்னு பார்த்தோன்னா, பாதுகா தேவி மேலே நிறைய ரத்ன கற்கள் பதிஞ்சிருக்கு இல்லையா, கோல்டு பேஸில் நிறைய ரத்ன கற்கள் பதிஞ்சிருக்கிறது பார்க்கறதுக்கு தகதகன்னு அக்னி மாதிரி இருக்கிறதாம். அந்த அக்னி தான் அந்த அதுதான் அக்னி. இவ போடுற பொறியானது லாஜஹோமம் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ கீர்த்தின்ற பெண்ணுக்கும் பரதனுக்கும் கல்யாணம் நடக்கிறது அப்படிங்கிறார். அதாவது பாதுகை ரோடில் அந்த வீதி உலா வரா பாதுகையானவள், ஒரு ராணி எப்படி வீதி உலா வருவளோ அந்த மாதிரி வரும்போது புறப்பாடு கண்டருளும் போது ரோட்டில் வந்து மக்கள்லாம் வந்து அந்த பொரியை தூக்கி சமர்ப்பிக்கிறா, ப பொரியை போடுறா ராணி மேலே. இது பார்க்க எப்படி இருக்குன்னு சுவாமி இதை வந்து ஒரு கல்யாணத்துக்கு சமானமாக விவரிக்கிறார். இவரை கவிசிம்மம்னு சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும், யோசிச்சு பாருங்க. என்ன ஒரு அழகான ஒரு கற்பனை இது. இப்போது இது இங்கே மட்டும் இல்லை, யாதவாபிதயத்துலேயும் இதே மாதிரி சுவாமி எடுத்திருப்பார். ருக்மிணி கல்யாணம் வரும்போது அங்கே லாஜஹோமம் நடக்கிறது. அப்போ சொல்லுவார் சுவாமி அதில் அந்த ஸ்லோகத்தில் சாய்ப்பார், அந்த அக்னியானது பொரியையும் நெய்யையும் சேர்த்த தூபத்தினால் வாசனை விளைவிப்பதற்கு மட்டும் காரணமாயிற்று அப்படின்னு இருக்கும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஏன் பொ பொதுவாக அந்த மாதிரி நம்ம அக்னியில் வந்து பொரியை போட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு புகை வரும், அந்த வாசனையும் வரும் புகையும் வரும் இல்லையா, புகை வரும், நிறைய கண்ணெல்லாம் எரியுமே நமக்கு. அது ஏன் சுவாமி அங்கே சொல்லலை அப்படின்னா அதுக்கு திருக்குடந்தை ஆண்டவன் வியாக்கியானம் ரொம்ப அழகாக இருக்கும். புகை அது வந்து வாசனை விளைவிப்பதற்கு மட்டும் காரணமாயிற்றுன்னே ஸ்லோகம் அதோட வியாக்கியானம். அது ஏன் வந்து அது புகை வரல அப்படிங்கிறதுக்கு சுவா திருக்குடந்தை ஆண்டவன் சாய்ப்பர், கண்ணை கசக்கிடுவோம் நம்ம, அந்த புகை ஜாஸ்தி வந்துடுத்தோன்னா பெருமாளுக்கும் அதாவது கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் கண்ணு கலங்கி போயிடும், கண்ணை கசக்கிடுவா. அப்போ பெருமாளால் பிராட்டியை பார்க்க முடியாதான் அந்த ஒரு நிமிஷத்தில்.
அதனால பெருமாள் கோச்சின்ற போறாரேன்னு அக்னி பகவானுக்கு பயமா, அதனால வாசனைக்காக மட்டும் அக்னி அங்கே இருந்தார், அவர் வந்து புகையை கலப்பலை அப்படின்னு அதுக்கு வியாக்கியானம்னு திருக்குடந்தையாண்டவன் சாதிப்பார். ஆக இந்த ஸ்லோகத்துலேருந்து, இங்கே பாதுகா சாஸ்திர ஸ்லோகத்துலேருந்து என்ன தெரியறது நமக்கு அப்படின்னா, இங்கே பாதுகைக்கும் கீர்த்திக்கும் கல்யாணம் நடக்கிறது. இப்போ இதுலேருந்து உட்கருத்து என்ன நமக்கு அப்படின்னா, பாதுகை யார் அண்டி இருக்காளோ, பாதுகையே கதின்னு யார் இருக்காளோ அவளை இந்த கீர்த்தியானது வந்து மனம் முடிக்கும், அதாவது புகழானது அவளுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை வெறும் ஒரு கவி வர்ணனையாக மட்டும் இல்லாமல் ஒரு அழகான ஒரு ஒரு கல்யாணம் மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிறார். இது யாதவாபிதயத்துலேயும் இந்த மாதிரி இந்த லாஜஹோமத்தை பற்றின ஒரு விவரம் பார்த்தோம். ஆக பாதுகையை அண்டி இருப்பவர்களை புகழ் அண்டி நிற்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட வியாக்கியானமாக அமையர்தரியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.